உறுதியோடு திகழ்ந்து கொண்டிருக்கிற மக்களே.
தயவு செய்து அணி வீரர்கள் லைன் அப் செய்து நிற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
பாலா பாலா அப்படி வா, அப்படி உட்காரு. பாலா அங்க பாரு, பாலா பாலா பேரு இங்க கேஸ் இங்கே நீங்க இருங்க. சரி, என்னன்னு கேளு. இங்க வாங்க. பாரு.
தயவு செய்து பார்வையாளர்கள் அனைவரும் கேலரியில் அமர்ந்து போட்டியை கண்டுகளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இதோ மூவண்ணா காலேஜ் திருச்செங்கோடு அணியை அறிமுகம் மதிப்புக்கு முன்னாள் அமைச்சர் அண்ணா செம்மலை அவர்கள் அவர்களோடு கழக பொறுப்பாளர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். ரசிகர் பெருமக்களே, அணிகள் அறிமுகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காட்சி இப்போது பார்க்கின்ற காட்சி, அணிகள் அறிமுகம் காண்கின்ற காட்சி. மதிப்புக்கு முன்னாள் அமைச்சர் அண்ணா சிரம அவர்கள் அறிமுகம் காண அவர்களோடு கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் அனைவரும் கூட வருகிறார்கள். ரசிகர் பெருமக்களே, கண்கொள்ளா காட்சி, அடே அப்பா, பார்க்க வேண்டிய காட்சி.
தோல்வி காணாத மனிதன் நல்ல மனிதன் அல்ல என்றார்.
The official for this match, Subramani Shanmugam umpires,
உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களை கண்டு துவண்டு விடாதீர்கள்.
Kumar third right, assistant scorer Bhuvana and Dhanalakshmi.
கடவுள் மீதும் உங்கள் திறமையின் மீதும் நம்பிக்கை வைத்தால் துன்பங்களை முறியடித்து வெற்றியை எட்டுவது நிச்சயம்.
Madappa timer உட்காருங்க. நீங்க வாப்பா தம்பி, தம்பி இந்த பக்கம், இந்த பக்கம் வா. ஹலோ, உன் பேர் என்ன? Okay okay Gandhi. ஆண்கள் போட்டி சாய் சென்னை அறிமுகம் கண்டு the top team of the Tamil Nadu team Sai Chennai, Sports Authority of India Tamil Nadu. Sai Chennai அணியை அறிமுகம் கண்டு லாஸ் காலேஜ் ஓமலூர் அணியை அறிமுகந்தார்கள். சிறப்பு விருந்தினர்கள் Prabhakaran Saravana umpire, Kalidas third right, Bala scorer, Sathyavan timer. நீ ரெண்டு பேரும் அசிஸ்ட் ஸ்கோரர். இன்னொருத்தருங்க, இன்னொருத்தருங்களா?
சரி, ஓகே, ரைட். சக்திவேலு வந்தாப்பா. வேல் அசிஸ்ட் வர ரஃபி வேண்டாம், அப்படி மட்டும் போதும்.
இந்த சிறப்பு வாய்ந்த மாநில அளவிலான ஆண்கள்
தென் மாநில சார், தென் மாநில
தென் மாநில அளவிலான ஆண்கள் மற்றும் பெண்கள் கபடி போட்டியில் ஆண்களுக்கு முதல் போட்டியானது சாய் சென்னை, தீரஜ்லால் காலேஜ் ஓமலூர் ஆகிய அணி வீரரும், பெண்களுக்கு முதல் போட்டியானது விவேகானந்தா திருச்செங்கோடு, சேலம் கரூர் ஆகிய அணியினரும்.
Subramani 10 to 10.
போட்டியானது ஆரம்பித்து விட்டது. தயவு கூர்ந்து விளையாட்டு வீரர்கள், நடுவர்கள் தவிர பார்வையாளர்கள் கேலரியில் அமர்ந்து போட்டியை கண்காணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
Sir sir please, அந்த மியூசிக் போடாதீங்க sir. Sir please sir. Hello, match நடக்கும்போது ப்ளீஸ் சார், தயவு செஞ்சு எது கேட்காது. இந்த டைம் இருக்குது ஓடுறீங்க, கேட்காது. ப்ளீஸ் மேட்ச் எடுக்கும்போது இதெல்லாம் மியூசிக் போடாதீங்க. இதுக்கு இடையில போட்டுங்க, நல்லா போட்டுங்க. தென் மாநில பெண்கள் போட்டியுடைய முதல் போட்டி துவங்கி விட்டது. ஆடுகின்ற அணிகள் சேலம் காலேஜ் கரூர், விவேகானந்தா காலேஜ் திருச்செங்கோடு. பார்ப்போம், ஜெயிக்க போவது சேலம் காலேஜ் கரூரா திருச்செங்கோடா? ரசிக பெருமக்களே, நாளை ஏறக்குறைய கர்நாடக மாநிலத்துடைய 4 அணிகளும் கர்நாடகா, கேரளா போன்ற அணிகள் ஆடுகிற ரசிக பெருமக்களே, நாளை சார் நீங்க பார்க்கும்போது கேளுங்க, இது சவுத் இந்தியா மேட்ச் முடிந்து ஆரம்பிச்சிருவோம். அணிகள் புதிதாக வந்திருந்தால் தங்களது அணிகளை பரிசு கொள்ள வேண்டுகிறோம். ஏன்னா அது லோக்கல் மேட்ச் இல்லை, இது முடிவு நடத்துகிற மாதிரி கிடையாது. எனவே வந்திருக்கின்ற உள்ளூர் அணிகள் அல்லது வெளியூர் அணிகள் வந்திருந்தால் தங்களது அணிகளை பரிசு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அறிவிக்கின்றோம், மேட்ச் விடிவிடி மேட்ச் கிடையாது, இது லோக்கல் மேட்ச் இல்லை. எனவே ஒரு அரசு பயந்த ஒரு மாபெரும் அம்மாவுடைய பிறந்த மாபெரும் கபடி போட்டி. எனவே வந்திருக்கின்ற உள்ளூர் அணிகள் அல்லது வெளியூர் அணிகள் வந்திருந்தால் தங்களது அணிகளை பரிசு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சேலம் காலேஜ் 4, வேந்தா காலேஜ் 3. 4க்கு 3. ஜெயிக்க போவது யாரு? சேலம் காலேஜ் கரூரா, வேந்தா காலேஜ் திருச்செங்கோடா? பார்ப்போம். சார், ஏதாவது உள்ளூர் அணிகள் வந்திருந்தால் நீங்கள் பழைய வச்சிருக்காங்க, லோக்கல் மேட்ச் மாதிரி வீடு நடத்த மாட்டாங்க. அணிகள் வந்திருந்தால் தனது அணிகளை பகிர்ந்து கொண்டால் ஆடுகின்ற வாய்ப்பு கிடைக்கும். எனவே அதுபோன்று சேலத்து மாவட்ட அணிகளோ அது வெளி மாவட்ட அணிகளோ வந்திருந்தால் தனது அணிகளை பேசுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். விவேகானந்தா 4, சேலம் காலேஜ் 5. 4-5 favour of Salem college Karur. உண்மையிலேயே சார் அற்புதமான ஒரு அமைப்பு, கேலரி அற்புதமான கேலரி, ஆடுகளம் இரண்டும் அற்புதமான லைட் ஒளி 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 சூப்பர், அற்புதமாக அழைத்திருக்கிறார்கள். வாழ்த்துக்கள். அம்மாவுடைய 77வது திருவிழா கொள்கின்ற போட்டினை அற்புதத்தை கொடுக்கின்ற இந்த விழாக்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சேலம் காலேஜ் 10, வேந்தா காலேஜ் 5. 10க்கு 5, 10-5. சேலம் காலேஜ் முன்னிலை. மேலும் ஒரு புள்ளி விவேகானந்தா காலேஜ் தனது எண்ணிக்கையை 6ஆக வைத்துள்ளார்கள். 6க்கு 10, 6-10. சேலம் காலேஜ் கரூர் 10, வேந்தா காலேஜ் திருச்செங்கோடு 6.
அன்போடு அறிவிக்கின்றோம். வந்திருக்கின்ற அணிகள் தங்களது அணிகளை உடனடியாக பதிவு செய்து கொண்டால் போட்டியை துவங்குவது ஏதுவாக இருக்கும். அன்பு கூர்ந்து வந்திருக்கின்ற உள்ளூர் சேலம் மாவட்ட அணிகளும் வெளி மாவட்டங்கள் வந்திருந்தால் பதிவு செய்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஹலோ, அடுத்து பெண்கள் விளையாடக்கூடிய அணிகள் எடப்பாடி வள்ளல் SPORTS அணியினரும் ஏவிஎஸ் காலேஜ் ஓமலூர் அணியினரும் அடுத்து இறங்குவதற்கு ஆடுகளத்தில் இறங்குவதற்கு தயாராக இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து பெண்கள் எடப்பாடி வள்ளல் SPORTS அணியினரும் ஏவிஎஸ் ஓமலூர் அணியினரும் ஆடுகளத்தில் இறங்குவதற்கு தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பெண்களுக்கான இரண்டாவது போட்டியானது எடப்பாடி வள்ளல் ஏவிஎஸ் காலேஜ் ஓமலூர் இரு அணிகளின் வீராங்கனைகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எடப்பாடி வள்ளல் ஏவிஎஸ் காலேஜ் ஓமலூர்
7:15க்கு ட்ரெயினா விட்டா 9:15 9:20. இப்போ வர சொல்லிட்டா இல்லை காலையிலேயே வர சொல்லு.
சேரன் காலேஜ் கரூர் 23 புள்ளிகளையும் விவேகானந்தா திருச்செங்கோடு 9 புள்ளிகளும் பெற்றுள்ளார்கள். 23-9 என்று கரூர் முன்னிலை.
அது கனெக்ட். இது இங்கே சிக்கலாக நான் சொன்னேன் அந்த 200 கேபிள் பண்ணி அப்பப்போ ஜீரோ ஆகுது. ஸ்கெடியூல் தானே போயிட்டுருக்கு.
அடுத்த மேட்ச் மாதப்பன் அது எழுதி வாங்கிக்கோங்க.
இது ஸ்கெடியூல் அங்கே போயிட்டு இருக்குது.
அடுத்த லேடிஸ் மேட்ச் யார் சொன்னாங்களே?
அப்போ கட்டாச்சே 2 நிமிஷம்.
ஏவிஎஸ் ஓமலூர்
எங்களுக்கு ஜியோ.
வல்ல எடப்பாடி, வள்ளுவன் எடப்பாடி. அடுத்த ஆடப்போகின்ற பெண்கள் அணிகள் Valluvan Edappadi versus ABS Omalur. The match between next match, the women next match, the match between Valluvan Edappadi versus ABS. Be ready. First call for you. This is first call. Be ready for your team. பெருமக்களே, 10 மணிக்கு வந்து அணிகள் போல வராங்க. அதனால இன்று போட்டிகள், நாளை போட்டிகள் கடுமையாக இருக்கும். கர்நாடகா கேரளா அணிகள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் எக்ஸாம் நடந்துக்கிறனால சில டீம்கள்லாம் சொல்லிட்டாங்க இப்பயே. எனவே இன்று ஆரம்பிக்க வேண்டிய கட்டாயத்தினால் இந்த போட்டியை இப்போ நடத்துகின்றோம். அதே ஆண்கள் போட்டியில் 5 போட்டிகளும் பெண்கள் போட்டியில் ஒரு 4 போட்டிகள் நினைக்கின்றேன். நாளை 5 மணிக்கு போட்டிகளை ஆரம்பித்தால் இரவு 7 மணிக்கு போட்டிகள் தொடர்ந்து நடைபெறும். ஏற்கனவே அறிவித்துட்டோம்.
ஏய் அது ஒன்று தாங்குது,
சேலம் மாவட்ட அணிகளும் வெளியூர் மாநிலம் வந்திருந்தால் தங்கள் அணிகளை பயிற்சி கொள்ளுமாறு மீண்டும் மீண்டும்.
நீ அதிலே கிளம்பி வா பார்த்துக்கலாம். டவுல் அந்த என்ன எடுத்துக்கோ.
கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
வேற என்ன ஒரு பெட்ஷீட் ஒன்று எடுத்துக்க போதும். அவனுக்கு சொல்லிட்டு
தயவு செய்து வெளியில் இருக்கும் அனைவரும் கேலரியில் அமர்ந்து போட்டியை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
சரிடா.
புதியதாக ஏதேனும் அணிகள் வந்திருந்தால் அணியின் பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பெண்களுக்கு அடுத்த போட்டியானது எடப்பாடி வள்ளல் ஏவிஎஸ் ஓமலூர் ஆகிய இரு அணி வீராங்கனைகளையும் விரைவாக ஆடுகளத்திற்கு அருகில் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
Second call, the next one match, the match between Vallal Edappadi versus AVS Omalur. Both manager be ready, second call for you. After match over, the match immediately enter the ground. The match முன்னே அணிகள் உள்ளே வந்துவிட வேண்டும். தமிழர்களுடைய டாப் டீம் அரத்தங்கரை அணிகள் வந்துவிட்டார்கள். தலை சிறந்த அணியான அரத்தங்கரை கன்னியாகுமரி வீரர்கள் வந்துவிட்டார்கள். அவர்களை விழா சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். Mister Madappan, mister Madappan, mister Madappan, ladies girls ஆரம்பிச்சுக்கலாம்.
hello சொல்றா.
அப்புறம் லேடிஸ், அப்புறமே நம்ம இதான் ஆமாம், அடுத்து லேடிஸ்.
7:15 கிளம்புறானா சதீஷ் இன்னொரு பையன் யாரோ சொன்னான். 7:15 கிளம்புறானுங்களாம்.
ஆமாம் ஆமாம், மா லேடிஸ் அங்கேயே இருமா, நான் கூப்பிட்றோம்.
மேட்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சதீஷ் சாய்
அடுத்து அம்மா உள்ளே அங்கேயே கூப்பிட்றோம். வெளியே வா பண்ணுங்க ப்ளீஸ். கோல் வாமா, I call you.
ரெண்டுமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
Madappan, I சொல்றேன், ஏய் சொல்லுது டீம் டீம் அங்கே சொல்.
அரசங்கரை வந்துட்டுக்கிறாங்க. அரசங்கரை சாய் சென்னை எல்லாம்.
அடுத்து பெண்கள் போட்டி ஆண்கள் அணிகள் உள்ளே ஆயத்தம் வந்தால் போதும்.
அது மேட்ச் அந்த பக்கம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பேரன் காலேஜ் ஆடுறானுங்க.
இப்பொழுது நடைபெற போட்டி ஆண்கள் போட்டி.
உங்க டீம் கூட வருவாங்களாட்டமாங்குது சொல்லிக்கிறாங்க, வராங்க.
அதெல்லாம் இன்னும் கன்ஃபார்மாக தெரில மச்சி.
இந்த சிறப்பு வாய்ந்த தென் மாநில அளவிலான கபடி போட்டியை காண வந்திருக்கும் அனைத்து கழக உடன்பிறப்புகளையும் பார்வையாளர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
ஆ ஆ ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வரோம். ஓமலூர்லேருந்து பஸ் ஏறி வரணும் மச்சி. ஆ சேலம் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோன்னா அங்கேருந்து ஓமலூர். புரியல. ஆ சரி.
பெண்களுக்கான இரண்டாவது போட்டியானது எடப்பாடி வள்ளல்.
AVS Omalur. Subramani Raja
Kabaddi ரசிக பெருமக்களுக்கு ஏ அளத்தங்கரை கன்னியாகுமரி அணியில் புரோ கபடியில் வருடந்தோறும் விளையாடிக் கொண்டிருக்கும் கன்னியாகுமரியைச் சேர்ந்த அபிஷேக் என்ற வீரர் விளையாட இருக்கிறார் என்பதை கபடி ரசிக பெருமக்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். புரோ கபடியில் 2-3 வருடங்களாக tamilnadu தமிழ் தலைவாஸ் அணியில் விளையாடிக் கொண்டிருக்கும் அபிஷேக் என்பவர் ஏ சுற்று இன்ஜெட் அளத்தங்கரை கன்னியாகுமரி அணியில் விளையாட இருக்கிறார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்பொழுது பெண்கள் போட்டி துவங்க இருக்கின்றது. ஆண்கள் போட்டி துவங்க இருக்கின்றது. ஆண்கள் அணி சாய், நாங்கள் திருநாள் ஓமலூர், திருநாள் காலேஜ் ஓமலூர். ஆர்மி சார் இரண்டு பேருமே யுவா சீரிஸ் அபிஷேக்.
இரண்டு பேருமே யுவா சீரிஸ் ஆபீசர்ஸ் மிஸ்டர் பிரபாகர் அண்ட் அப்படியா? பெண்கள் போட்டியில் சேலம் காலேஜ் வெற்றி பெறுகிறார்கள். முதல் வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். அம்மாவுடைய 77வது போட்டியில் முதல் போட்டியில் பெறுகின்ற அணி பரிசு பெற்று வெற்றி பெற்ற அணி சேலம் காலேஜ் கரூர். அப்படி ஆரம்பிக்கலாம். ஸ்டார்ட் மேட்ச் யார் இருப்பாங்க? தேர்ட் யார்? ஒரு பையன் ஒடியா கிடையாது. இங்கே ஒரு ஒடியா கிடையாது. பாஸ்கர்,
முதல் போட்டியானது சாய் சென்னை தீனதயாள் காலேஜ் ஆகிய இரு அணிகளும் மோத உள்ளார்கள். ஆங்காங்கே இருக்கும் பார்வையாளர்கள் தயவு செய்து கேலரியில் அமர்ந்து போட்டியை கண்காணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
Madappan, Madappan, please come. The referee board convener of the Salem district, Mr. Madappan. நீ விசில் ஆடுறா தான் நிறுத்துவாங்க. நீ சார் விசில் சார். ரெண்டு பேருமே Yuva series officers Mister Saravanan, Mister Prabhakaran இரண்டு பேருமே யுவா சீரிஸ் ஆபீசர்ஸ் பணியாற்றியவர்கள்.
SRM.